அதை ரெண்டு பேரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது வந்து பிறர் நலம் நாடுவதில் உள்ள முக்கியமான அம்சம் என்று பெருமா வியாபாரத்துல பிறருடைய நலம் நாடப்படாது. பெரும்பாலும் வியாபாரம் என்பது அழகான ஒரு தொண்டு, ஒரு இபாதத்து, பெரிய சவாபி மறுமையில் அடையக்கூடிய காரியமா இருந்தாலும் அது வந்து அநியாயம் செய்யறது, கொள்ளையடிக்கிறதுக்குரியதா இன்னைக்கு மாறி போயிடுச்சு. அது வராம வியாபாரம் செய்து கொண்டு நல்லவர்களாக வாழணும்னு ஆசைப்பட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈமானுடைய கிளையில பிறர் நலம் நாடுவதில் எதெல்லாம் பிறர் நலனை பாதிக்குதுன்னு இதெல்லாம் போட்டு கவனிக்கிறாங்க பாருங்க. இதெல்லாம் உலகத்துல எவனா சொல்லியிருக்காங்க அந்த மாதிரி மார்க்கத்தை எல்லாம் இப்படி சொல்றாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு. இதை கவனிக்கணும். குறிப்பாக நான் ஒரு குறிப்பிட்ட சொல்றேன், வருத்தப்பட்டுறான்னு சரி, பர்மா பஜார்ல உள்ள வியாபாரிகளுக்கு நான் சொல்றேன், வித்தவன அவன் தலையில கட்டினவன திருப்பி வாங்க மாட்டேன்னு அடம் பிடிக்கிற செய்திகள்லாம் பேப்பர்ல வருது. Islam த்துல வந்து இது கிடையாது. நீங்க அல்லாஹ்வை பயப்படுறவர்களாக இருந்தால், அல்லாஹ்வுடைய ரசூலை மதிக்கிறவர்களாக இருந்தால், வாங்குறவனுக்கு Islam வழங்கின உரிமை நீங்க கொடுத்தாகணும். இல்லைன்னா பரக்கத் செய்யப்பட அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அது தெரிஞ்சு வருது. பரக்கத்து எப்ப செய்யப்படும்? அல்லாஹ்வுடைய பரக்கத்து இல்லாம என்ன வியாபாரம் என்ன ஆகுறது? அதனால இவ்வளவு காலம் அப்ப நடந்து கொண்டு அறியாமையில செஞ்சால் தப்பு இல்லை. இவ்வளவு காலம் செஞ்சீங்களா பரவாயில்லை. உங்களுக்கு மார்க்கத்தை சொல்லவில்லை வேற மாதிரி சொல்லணும்னு தெரியும் பொழுது இப்ப இருந்து கடைபிடிக்க ஆரம்பிச்சீங்கன்னா பழையதெல்லாம் மன்னிச்சிருவோம். இப்ப இருந்தா கடைபிடிக்கும். எந்த நிமிஷத்துல இருந்தாவது வாங்கினது எப்ப வேண்டாலும் அவன் திருப்பி தந்தான்னு சொன்னா இடத்தை கடக்காமல் உங்களை இடத்தை விட்டு கடந்து போக மாலம் எத்த பர்றக்கா பிரியறதுக்குள்ள செய்தானையானால் நீங்கள் ரிட்டர்ன் வாங்கி கொள்ள வேண்டும். இது முக்கியம். அடுத்து சொல்றாங்க, ரெண்டு பேருமே நலம் நாடக்கூடியவர்களாக இருந்தால் உண்மையைத்தான் பேச வேண்டும். விற்கிறவன் உண்மையைத்தான் பேசணும், வாங்குறவன் உண்மையை தான் பேசணும். இது இருக்குதா? நாம பொய் சொல்வதில் அதிகமான இடம் வந்து வியாபாரத்துல தான். நம்ம போய் இதை வியாபாரம் தான் பொய் சொல்றான் இல்ல, நீங்களும் சொல்றீங்க. வியாபாரத்தை போய் கேட்பீங்க 50 ரூபாமா, அந்த கடையில் 30 ரூபான்னு சொன்னாங்க. பொய் இல்லையா? எந்த கடையில சொன்னாங்க? சொல்லியே இருக்க மாட்டாங்க. இப்படி சொல்லி வாங்குறீங்களா இல்லையா? ஆனா இதை 30 ரூபாய்க்கு தாண்டி கேளுங்க, உங்க உரிமை இருக்குது. எனக்கு இது 30 ரூபாய்க்கு தான் வேணும்னு கேளுங்க, 10 ரூபாய்க்கு தான் வேணும், அதுதான் தகுதி இருக்குன்னு அதெல்லாம் உங்களுக்கு உரிமை இருக்குது. சும்மா ஓசையா கூட கேளுங்க, உங்களுக்கு உரிமை இருக்குது. அதெல்லாம் அது தப்பு கிடையாது. நீங்க என்ன செய்யறீங்க? வாங்க போற ஆளு, அட வியாபாரம் ஒரு பொருளை வாங்க போறோம், புடிச்சா இது 30 ரூபாய்க்கு அடுத்த கடையில சொல்றான்னு இதை சொல்ற உனக்கு அவசியமா? இதை சொல்லி ஒரு பாவியன் ஆகணுமா? ஒரு பொருளை வாங்கிட்டு வரும்போதெல்லாம் பொய்யன் ஆகணுமா? நம்ம நிலைமை இப்படி என்ன ஆச்சுன்னு கேட்டா, ஒரு கடைக்கு போயிட்டு வந்தா பாவியா திரும்பி வர்றோம். ஒரு ஹலாலான பொருளை வாங்கும் பொழுது ஒரு ஹராம செய்து விட்டு தான் திரும்பி வந்து கொண்டிருக்கிறோம். எவ்வளவு பெரிய நம்ம எப்படி ஆயிடுச்சு பத்திர உலகம். அப்ப நம்ம என்ன செய்யக்கூடாது? பொய் சொல்லிடவே கூடாது வியாபாரத்துல. அவன் என்ன செய்வான், இது 50 ரூபாமா அதை குறைச்சு கொடுங்க, அடக்கமே 50 ரூபா தான். உன்னை ஏன் அடக்கம் கேட்டான்?
ஏன் விலை 50 ரூபான்னு சொல்லு. நீ அடக்கத்தை சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. நீ அடக்கம்னு சொல்றவன் நம்ப போறதும் கிடையாது. வாங்குறவன் வந்து வியாபாரி பொய் சொல்லுவான்னு அவன் நினைச்சுட்டு தான் வர்றான். நீ 50 ரூபாய் இல்ல 40 30 ரூபாய் அடக்கம் சொன்னா நம்ப போறது இல்ல. 30 ரூபாய் 20 ரூபாய் தான் இருக்குன்னு நினைச்சுக்கிறான் அவன். நீ 10 ரூபாய் அடக்கம்னா 1 ரூபாய்க்கு தான் வாங்கியிருப்பான்னு நினைச்சுக்கிறான். இது அவன் நம்ப போறது இல்லைன்னு நல்லா தெரியுது. எதுக்கு நீ அடக்கம் சொல்லணும்? விற்கிற யாரும் வந்து அடக்கத்தை சொல்ல வேண்டிய அடக்கத்தெல்லாம் பொய் சொல்றான். வியாபாரி பொய் சொல்ற பெரிய பொய் எதுல வரும்னா அடக்க விலையில வரும். இது அடக்க விலையை சொல்ல வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு உங்களுக்கு? ஏன் அடக்க விலையை சொல்றீங்க? அடக்கத்தை சொல்ல தேவையே இல்லை. நமக்கு கட்டுப்படி ஆகாது. 50 ரூபா தான், நீ 30 ரூபாய்க்கு வாங்கிட்டு போங்க, உங்களுக்கு கட்டுப்படி ஆகாது. வாடகை இருக்கும், கரண்ட் பில் இருக்கும், சம்பளம் கொடுக்கணும், செலவு இருக்கும், உங்களுக்கு கட்டல கட்டுப்படி ஆகலன்னு சொல்லுங்க. 50 ரூபாய் குறையாதுங்க, கட்டுப்படி ஆகாதுங்க, தர முடியாதுங்க சொல்லுங்க. இதெல்லாம் உங்களுக்கு அனுமதி இருக்குது. 50 ரூபாய்க்கு விற்கிறதுக்காக வேண்டி அடக்கம் 49 ரூபான்னு சொல்றதெல்லாம் எத்தனா கூட கிடைக்காது. இதை வித்தா இது ஏன் அவன்கிட்ட போய் நீ குறம்பாடணுங்க? எத்தனா கிடைச்சா எத்தனா கிடைக்கான்னு சொல்ற நம்புவானா? முதல்ல எத்தனா கிடைக்காட்டி இப்படி கடை வச்சு கொடுத்து உட்கார்ந்துருக்க முடியுமா? இது வந்து எவன் நம்ப போறது இல்லை. அப்ப நம்ம என்ன செய்யறோம்? வாங்கும் போது ரேட்டுல ரெண்டு பேரும் பொய் சொல்றோம். ரெண்டு பேருமே ரேட்டு பேசும் பொழுது விற்கிறவனும் பொய் சொல்றான், வாங்குறவனும் பொய் சொல்றான். அதே மாதிரி தரத்துல பொய் சொல்லக்கூடாதுங்கிறதுல அடுத்த பொய் யார் எதுல சொல்லுவாரு? தரத்துல பொய் சொல்லுவாரு. உனக்கு ஏன் தரத்துக்கு நீ ஏன் கேரண்டி கொடுக்குற? இதுதான் இப்ப விலை, என்ன உழைக்குமா அதெல்லாம் தெரியாது. இந்த கம்பெனி போட்டிருக்கிறான், இது என்ன உழைக்கும்? அல்லா நாடுனா 10 வருஷத்துக்கு உழைக்கும், போனா ஒரு ஐஸ் அடிபட்டு நாளைக்கே அடிபட்டு போயிரும். இது ஏன்ட்ட கேட்டு இருக்கேன்னு சொல்ல வேண்டியானே. 15 வருஷத்துக்கு கேரண்டி கேரண்டி கொடுத்தா பரவாயில்ல. நீ கேரண்டி நெசமான கேரண்டி கொடுத்து 15 வருஷத்துல என்ன ஏற்பட்டாலும் அது அந்த கேரண்டி தான் பரவாயில்ல. வாய் கேரண்டி, ஃபார்மாலிட்டி கேரண்டி என்ன அந்த மாதிரி எல்லாம் சொல்ல அவசியம் கிடையாது. தெரியாத பத்தி சொல்ல தேவையே இல்லை. நம்ம உள்ளே சொல்லி வித்துருங்க. இது வந்து இதான் அப்படி சொல்லி இதான் போட்டிருக்காங்க, இதான் ரேட்டு, இது வந்து உங்களுக்கு பிடிச்சா வாங்கிட்டு போங்க. இதுல உள்ள உள்ளுக்குள்ளது எப்படி இருக்குன்னு அது எனக்கு தெரியாது. இதை பத்தி எல்லாம் எனக்கு ஆய்வு கிடையாது. நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதை நல்லா படிக்குது, இது பேசும் அப்படின்னு சொல்லி அவ்வளவு சொல்லணும். இதை தாண்டிக்கிட்டு நீ வாட்டுக்கு இல்லாத கேரண்டி பயங்கரமா கேரண்டி கொடுப்பான். கம்பெனி கூட இவ்வளவு கொடுக்க மாட்டான். தயாரிக்கிற கம்பெனி இருக்கான அவனை தாண்டி ஒரு 50 மடங்கு கூட கேரண்டி கொடுப்பான் அந்த பொருளுக்கு. அவ தயாரிச்சவனே பயந்து பயந்து இவ்வளவுதான் கேரண்டி கொடுக்குறான். இவன் என்னன்னு தெரியாத ஒருத்தன் இதுக்கு நீ கேரண்டி கொடுக்குற? 10 வருஷத்துக்கு கிளியாகுமா ஒரு சேலையை வைக்கும் போது? இது உனக்கு என்னத்துக்கு போகும்போது ஒரு முள்ளு பட்டா கிளியதான் செய்யும். இது ஒரு பெரிய விஷயமா? இது இந்த சேலை பாத்துக்கிறேங்க, நீங்களே பாத்துக்கிறீங்க, இது உள்ள ரேட்டுங்க, இது கிளி, அதெல்லாம் அல்லா தானே தெரியும். நல்ல நினைச்சு நாங்க வாங்கி வச்சிருக்கிறோம், இதை சொல்லணும். அதே மாதிரி வந்து டூப்ளிகேட்டுகள், ஒரு பொருளுக்கு கூடுதலான கேரண்டி கொடுக்கிறது, அது நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்து என்ன டூப்ளிகேட்டுகள், ஒரு பேரை சொல்லி ஒரு கேட்கிறான்னா அந்த பேருக்குள்ள ஜாமான கொடுக்கணும். இவன் அதே மாதிரி தயாரிக்கிற டூப்ளிகேட் வாங்கி வச்சுக்கிட்டு அவன் தலையில கட்டுறது. அதே மாதிரி வந்து பழைய சாமான புதுசு மாதிரி விற்கிறது. பழைய சாமான 10 வருஷம் யூஸ் பண்ணதை ஒருத்தன் வித்திருப்பான், அதுக்கு அந்த பாலிஷ் எல்லாம் போட்டு புதுசாக்கி வச்சு அது இது பழசுங்க, பாலிஷ் பண்ணதுங்க, அதனால இதான் ரேட்டுங்க நீங்க சொல்லலாம், தப்பு கிடையாது. பழசு விற்கிறது மார்க்கெட்டு தப்பே கிடையாது, பழசு விற்கலாம். இது பழசா வாங்கினதுதான் பாலிஷ் பண்ணி புதுசு மாதிரி ஆக்கியிருக்கிறோம், அப்படின்னு சொல்ற அளவுக்கு நீங்க சொல்லலாம். நீங்க என்ன சொல்றது, பழச 5 வருஷம் ஒருத்தன் உழைச்சிட்டு கொண்டாந்து அதை உங்கள்ட்ட தர்றான், நீங்க உங்க திறமையை பயன்படுத்தி நல்லா பல பலன்னு ஆக்கிட்டு புதுசுன்னு வைக்கிறீங்க. இப்ப கம்பெனில இருந்து வந்ததுன்னு வைக்கிறீங்க. போய் சொல்றீங்களா இல்லையா? இது சொல்லாம எத்தனை வருது? எல்லாரும் இப்பதானே சொல்லிட்டு இருக்கிறீங்க, ஏன் இந்த வேலை பண்றீங்க? பெருமானார் சொல்றா சொல்றாங்க, இந்த பொய் சொல்லணும், பொய் சொல்லிடக்கூடாது. இப்ப இன் சதகா, ரெண்டு பேரும் உண்மை பேசுவார்களேயானால், வாங்குறவன் உண்மை பேசணும், விற்கிறவனும் உண்மை பேசணும். பையனா, ரெண்டு பேருமே தெளிவா தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும், தெளிவாக பேச வேண்டும். இதுல இன்னொன்று இருக்குது, வாங்குறவோட விற்கிறவன் மட்டும் குறை சொல்லி வேலை இல்ல, வாங்குறவன் சுத்தம் நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்களா? ஒரு ஜவுளி கடைக்கு போறீங்க, 4 மீட்டர் கேட்கறீங்க, பார்த்துக்கிட்டு இருக்கும்போது 5 அளந்துட்டான், பார்த்துக்கிட்டு நல்ல தெரியும் 5 எண்ணிட்டாண்டு மடிச்ச சும்மா இருக்கிறீங்க. 4 தானே பேர் கேட்டவனு கூட வச்சிருக்கிறான், 4 தான் பில்லு போட போறான். 4ன்னு சொன்னதை யாரோ குறைவா பேசி நினைஞ்சிட்டான், 5 விட்டான், 5வது 4 என்றான். நல்லா பாத்துக்கிட்டு இருக்கிறீங்க, திருப்பி சொல்லிருப்பீங்களா நீங்க? டேய் உன் இது எனக்கு எதுக்குப்பா, இதுக்கு 5 மீட்டர் கொடுக்குற, 1 மீட்டர் கட் பண்ண 4 தான் நான் கேட்டேன், நீ தப்பா அளந்துரு, இன்னொரு அளந்துரு, 3 விட்டா மட்டும் இன்னொரு காலம் தெரியல. அளக்கும் போது 3 அளந்தாரு சரிங்க, இன்னொரு காலம் அப்படி தெரியல இல்லையா? அப்ப 5 அளந்திருக்கான்னு தெரியுதுல்ல. அப்ப நீங்க என்ன பண்ணிருக்கேன்னு, ஈமானுடைய கிளை நம்ம இடத்துல இருந்திருந்தால், அந்த 6 அம்சங்களும் ஆழமா இதயத்துல பதிஞ்சிருந்தால், அல்லாஹ் இதுக்கெல்லாம் கேள்வி கேட்பா பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்கிற ஒரு கண்காணிப்புல இருக்கணுங்கிற அச்சம் இருந்தா நம்ம என்ன செய்யணும்? ஓ இது எனக்கு அல்லா ரிஸ்க், நீ என்ன எனக்கு தர்றது, நான் தர்ற 4 மீட்டர் காசு தர போறேன், எனக்கு நீ 5 தர்ற, நீங்க என்ன எனக்கு தர்றது, ஓ இதை எடுத்துக்கன்னு சொல்லணுமா இல்லையா? 20 ரூபா கொடுத்து ஜாமான் வாங்குறோம் ஒரு கடையில 5 ரூபாய்க்கு, 5 ரூபா போற 25 ரூபா மிச்சம் தந்துருவான். 20 ரூபா கொடுத்து ஜாமான் வாங்குறவங்க 5 ரூபா 15 ரூபா தரணும். அவன் ஏதோ ஒரு ஆபத்துல என்ன செய்வான், 20 2 10 ரூபாய் 5 ரூபாய் தந்துருவான். வாங்கி முடிச்சு கூடிய இல்ல, 10 ரூபா கூட இருக்குப்பா, எனக்கு 15 நீ 25 கொடுக்குற சொல்லணுமா இல்லையா? 8 பொருள் வாங்கிருப்பிய, 7 கணக்குல இருப்பான், ஒண்ணு கணக்கு எழுத மாட்டான், கீழே கிடக்குப்பா பக்கெட்டு கீழே பேசாம இருக்கிறீங்கல்ல, அவனுக்கு தெரியல கவனக்குறைவு. ஒண்ணு கீழே போச்சுன்னா அவன் கீழே போனா கீழே போனா அவனுக்கு தான் அல்லா கொடுத்தான் உங்களுக்கு. சுப்ஹானல்லாஹ், டோட்டலா கெட்டு போயில்ல. நம்ம வியாபாரி குறைச்சதுக்கு என்ன தகுதி இருக்குங்கிற வாங்குற எல்லாத்தையும் இந்த புத்தி இல்ல. இந்த அற்பமான ஒரு பிளேடுக்காக வேண்டி, ஒரு ஊசிக்காக வேண்டி, ஒரு பேனாவுக்காக வேண்டி அல்லாஹ்ட்ட வந்து குற்றவாளி போய் நிக்கணுமா? இதுக்கெல்லாம் வந்து அல்லாஹ் வந்து கேள்வி கேட்க மாட்டானா? நம்முடைய அமலை பறிச்சு கொடுத்துட மாட்டானா? அவ வாங்க போறவன்ட்டு அவ்வளவு நேரம் இருக்கணும். முஸ்லீமா திறந்த வியாபாரிகள் வந்து வியாபாரம் செய்யறவர்களால் மட்டும் Islam வளராது. நீ நுகர்வோரா போற இடத்துல Islam வளரும். நீ நடக்கிற நேர்மை பார்த்துட்டு பாய் அவர் என்ன தர போறாரு, மறந்துட்டு கொடுத்தா அவர் திருப்பி தந்துட்டு போறாரு அவரு சொல்லணுமா இல்லையா? இது இல்லையங்க, நம்ம ஆளுகிட்ட இல்லையங்க. எங்க ஊர்ல எல்லாம் வந்து இந்த கிழட்டு கட்டையெல்லாம் என்ன செய்யும், பொம்பளை கிழங்கு இதெல்லாம் கொண்டு வரும்.
பேசிட்டு இருக்கும் போதே ஒரு கட்டு எடுத்து ஒழிச்சிருவாங்க. முஸ்லிம்கள் முஸ்லிம் தாய்மார்கள் வந்து இந்த கிழக்கு கிராமத்துல கஷ்டப்பட்டு இந்த பனங்கிழங்கு கீரை இதெல்லாம் கொண்டு வரும். 25-30 கட்டை வச்சு பொழைச்சு அதை பொழைக்கக்கூடியது. பேசிக்கிட்டு இருக்கும் போதே ஒரு கட்டு இப்படி போயிடும். ரெண்டு பேசிட்டு ஒரு கட்டை விலைக்கு வாங்கிட்டு ஒரு கட்டு ஃப்ரீயா எடுத்துக்கிடுவாங்க. இதெல்லாம் நாங்க சின்ன பிள்ளையில தெருக்கள் நடக்கிற கூத்தெல்லாம் பார்த்து மனசுல பதிஞ்சிருக்கு. இப்படிலாம் செய்வாங்க முஸ்லீம் குடும்பங்கள் தான். முஸ்லீம் சமுதாயத்துல உள்ள தாய்மார்களும் பெரியவர்களும் அது மாதிரி பெண்கள் திருடுற பெண்கள்லாம் இருக்காங்க. ஜவுளிக்கடையில போய் சேலை எடுத்துக்கிட்டு இருக்கும் போத அவன் கவனிக்காம இருக்கும் டக்குன்னு தூக்கி போட்டுட்டு அந்த பையில போட்டுக்குவாங்க. அரிகந்த பையில இருந்து போர்ச்சுகீஸ் பையில மாத்திருவாங்க. இதை அவங்க போர்ச்சுகீஸ்ல வாங்கினது அப்படின்னு சொல்றதுக்காக வேண்டி. அப்ப இந்த மாதிரியான கூத்துக்கள்லாம் நடக்குது பாருங்க. எல்லாம் மன்னிக்கணும். மனித உரிமையில கையை வச்சீங்கன்னா அவ்வளவுதான். மனுஷனுடைய இது ஹராமான முறையில் இதெல்லாம் சேர்ந்தா நம்ம துவாக்கள் அங்கீகரிக்கப்படாது. எவ்வளவு கஷ்டத்துல கையேந்திருவீங்க. ஹராமும் உடம்புல ஓடிட்டு இருக்கல, எப்படி எல்லாம் துவா ஏத்துக்குருவான்? ஒரு கஷ்டத்துல கையேந்த அல்லாட்ட கெஞ்சுற நிலை வரும். அல்லாஹ் வந்து ஹராமான ரத்தம் ஓடுதான்னு பார்ப்பான். ஓடுது, ஒரு சேலை ஓடுது, ஒரு பேனா ஓடுது, 10 காசு ஹராம வந்து இருக்குனால நினைக்க மாட்டானா? தௌபா செய்து நீங்க திருந்திக்கிட்டு மாத்துங்க. இந்த மனநிலை ஒரு காலத்துல மட்டும் வரக்கூடாது. எவனுடைய 10 காசு நமக்கு வேண்டியதில்லை. நம்ம உழைக்கிறது நமக்கு ஒட்டினா போதும், அது நமக்கு ஹலால நம்ம உடம்புல சேர்ந்தா போதும். இந்த உணர்வு வரணும். பெருமானா சொல்லான்னு சொல்றாங்க, இன் சதக்கா, ரெண்டு பேருமே உண்மை சொன்னார்களே ஆனால், ஓ பையனா, ரெண்டு பேருமே தெளிவுபடுத்துவார்களே ஆனால். என்ன தெளிவுபடுத்தணும்? ஒரு இப்போலாம் வந்து 5 ரூபா 2 ரூபா தாள்னா எந்த கண்டிஷனா இருந்தாலும் வாங்கிக்கலாம். இப்போ உள்ள காலத்துல ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி அப்படி கிடையாது. கிழிஞ்சிருந்தா வாங்க மாட்டாங்க. கிழிஞ்ச நோட்டு என்ன செய்ய மாட்டான். இப்ப 5 ரூபா நோட்டு அடிக்கிறது கிடையாது கவர்மெண்ட்ல. 1 ரூபா 2 ரூபா நோட்டு அடிக்கிறது இல்ல. பழையதுதான் ரொட்டேஷன் ஆக வேண்டி இருக்குது. அதனால அது 70 தடவை அந்த செல்லாட்டோ போட்டு ஒட்ட.